Welcome to B Q World. வேதவினா விடைகள் லூக்கா அதிகாரம் நான்கு. பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பினது யார்? இயேசு. இயேசு யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே எங்கே கொண்டு போகப்பட்டார்? வனாந்திரத்திற்கு. இயேசு எத்தனை நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார்? நாற்பது நாள். பிசாசினால் சோதிக்கப்பட்டது யார்? இயேசு. நாற்பது நாள் ஒன்றும் புசியாதிருந்தது யார்? இயேசு. நாற்பது நாள் முடிந்த பின்பு யாருக்கு பசி உண்டாயிற்று? இயேசுவுக்கு. எதை அப்பமாக்க பிசாசு இயேசுவிடம் கூறினான்? கல்லை. தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பது யார்? மனுஷன். பிசாசு இயேசுவை எங்கே கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் காண்பித்தான்? உயர்ந்த மலையின் மேல். உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் எத்தனை நிமிஷத்தில் பிசாசு இயேசுவுக்கு காண்பித்தான்? ஒரு நிமிஷத்தில். இயேசுவுக்கு எதை தருவதாக பிசாசு கூறினான்? அதிகாரத்தையும் மகிமையையும். நீர் என்னை பணிந்து கொண்டால் எல்லாம் உம்முடையதாகும் என்றது யார்? பிசாசு. எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று யார் கூறினது? இயேசு. யார் ஒருவரை பணிந்து கொண்டு ஆராதனை செய்ய வேண்டும்? தேவனாகிய கர்த்தரை. பிசாசு இயேசுவை எருசலேமுக்கு கொண்டு போய் எங்கே நிறுத்தினான்? தேவாலயத்து உப்பரிகையின் மேல். நீர் தேவனுடைய குமாரனேயானால் இங்கே இருந்து தாழ குதியும் என்றது யார்? பிசாசு.
பாதம் கல்லில் இடறாதபடிக்கு கைகளில் ஏந்தி கொண்டு போவது யார்? தூதர்கள். யாரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது? தேவனாகிய கர்த்தரை. சோதனை எல்லாம் முடிந்த பின்பு சில காலம் இயேசுவை விட்டு விலகி போனது யார்? பிசாசு. ஆவியானவருடைய பலத்தினால் இயேசு எங்கே திரும்பி போனார்? கலிலேயாவுக்கு. யாருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிற தேசமெங்கும் பரம்பிற்று? இயேசுவின். இயேசு எங்கே உபதேசித்து எல்லாராலும் புகழப்பட்டார்? ஜெப ஆலயங்களில். இயேசு வளர்ந்த ஊர் எது? நாசரேத். இயேசு ஓய்வு நாளில் எங்கே பிரவேசி பிரவேசித்து வாசிக்க எழுந்து நின்றார்? ஜெப ஆலயத்திலே. ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்தில் பிரவேசிப்பது யாருடைய வழக்கம்? இயேசுவின். இயேசுவிடம் கொடுக்கப்பட்ட புஸ்தகம் எது? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம். இயேசு மேலிருக்கிறது யார்? கர்த்தருடைய ஆவியானவர். இயேசு யாருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கும்படி அபிஷேகம் பண்ணப்பட்டார்? தரித்திரருக்கு. இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும் சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் அனுப்பப்பட்டது யார்? இயேசு. குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்தவும் நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் அனுப்பப்பட்டது யார்? இயேசு. கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்த அனுப்பப்பட்டது யார்? இயேசு.
இயேசு வாசித்து புத்தகத்தை சுருட்டி யாரிடம் கொடுத்தார்? பணிவிடைக்காரனிடம். இயேசுவின் மேல் நோக்கமாயிருந்தது எது? ஜெப ஆலயத்திலுள்ள எல்லாருடைய கண்களும். உங்கள் காதுகள் கேட்க எது இன்றைய தினம் நிறைவேறிற்று என்று இயேசு கூறினார்? வேத வாக்கியம். எல்லாரும் யாருக்கு நற்சாட்சி கொடுத்தார்கள்? இயேசுவுக்கு. கிருபையுள்ள வார்த்தைகள் யாருடைய வாயிலிருந்து புறப்பட்டது? இயேசுவின். யோசேப்பின் குமாரன் யார்? இயேசு. வைத்தியனே உன்னைத்தானே குணமாக்கிக் கொள் என்கிற பழமொழியை சொன்னது யார்? இயேசு. தன்னூரிலே அங்கீகரிக்கப்படாதது யார்? தீர்க்கதரிசி. எலியாவின் நாட்களில் எத்தனை வருஷம் வானம் அடைக்கப்பட்டது? மூன்று வருஷமும் ஆறு மாதமும். யாருடைய நாட்களில் மூன்று வருஷமும் ஆறு மாதமும் வானம் அடைபட்டது? எலியாவின். வானம் அடைப்பட்ட போது தேசமெங்கும் உண்டாயிருந்தது என்ன? பஞ்சம். அநேகம் விதைகள் எங்கே இருந்தனர்? இஸ்ரவேலுக்குள். சீதோன் நாட்டில் உள்ள ஊர் எது? சரப்தா. சீதோன் நாட்டிலுள்ள சரப்தா ஊரில் இருந்த ஒரு விதவையினிடத்திற்கு அனுப்பப்பட்டது யார்? எலியா. யாருடைய காலத்திலே இஸ்ரவேலுக்குள் அநேகம் குஷ்டரோகிகள் இருந்தார்கள்? எலிசா. சீரியா தேசத்தான் யார்? நாகமான். கோபமூண்டு எழுந்திருந்து இயேசுவை ஊருக்கு புறம்பே தள்ளினது யார்?
ஜெபாலயத்திலிருந்த எல்லாரும். செங்குத்தான மலையின் சிகரத்திலிருந்து தலைகீழாய் தள்ளிவிடப்படும்படி கொண்டு போகப்பட்டது யார்? இயேசு. கலிலேயாவில் உள்ள பட்டணம் எது? கப்பர்நகூம். இயேசு எங்கே ஓய்வு நாட்களில் ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார்? கப்பர்நகூமில். யாருடைய வசனம் அதிகாரமுள்ளதாய் இருந்தது? இயேசுவின். அசுத்த ஆவி பிடித்திருந்த மனுஷன் எங்கே இருந்தான்? ஜெப ஆலயத்திலே. நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன, எங்களை கெடுக்கவா வந்தீர் என்றது யார்? அசுத்த ஆவி பிடித்திருந்த மனுஷன். உம்மை இன்னாரென்று அறிவேன் என்றது யார்? அசுத்த ஆவி பிடித்திருந்த மனுஷன். நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று உரத்த சத்தமிட்டது யார்? அசுத்த ஆவி பிடித்திருந்த மனுஷன். இயேசு யாரை அதட்டினார்? அசுத்த ஆவியை. சுற்றிலும் இருந்த நாடுகளில் உள்ள இடங்களில் எல்லாம் பிரசித்தமானது எது? இயேசுவின் கீர்த்தி. ஜெப ஆலயத்தை விட்டு புறப்பட்டு இயேசு எங்கே பிரவேசித்தார்? சீமோன் வீட்டில். ஜுரமாய் கிடந்தது யார்? சீமோனுடைய மாமி. இயேசு யாரிடம் குனிந்து நின்று ஜுரம் நீங்கும்படி கட்டளையிட்டார்? சீமோனுடைய மாமியிடம். ஜுரம் நீங்கி எழுந்திருந்து பணிவிடை செய்தது யார்? சீமோனுடைய மாமி. இயேசு யார் மேல் தம்முடைய கைகளை வைத்து அவர்களை சொஸ்தமாக்கினார்? வியாதியஸ்தர்களை. வியாதியால் வருத்தப்பட்டவர்களை எப்போது இயேசுவிடம் கொண்டு வந்தனர்? சூரியன் அஸ்தமித்த போது. நீர் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சத்தமிட்டு அநேகரை விட்டு புறப்பட்டது எது? பிசாசு. இயேசுவை கிறிஸ்து என்று அறிந்திருந்தது எது?
பிசாசு. இயேசு எவைகளை பேச ஒட்டாமல் அதட்டினார்? பிசாசுகளை. இயேசு எப்போது வனாந்தரமான ஓர் இடத்திற்கு போனார்? உதயமாகிறபோது. இயேசுவை தங்களை விட்டு போகாதபடி நிறுத்தியது யார்? திரளான ஜனங்கள். மற்ற ஊர்களிலும் எதை குறித்து பிரசங்கிக்க வேண்டும் என்று இயேசு கூறினார்? தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து. கலிலேயா நாட்டிலுள்ள ஜெப ஆலயங்களில் பிரசங்கம் பண்ணி கொண்டு வந்தது யார்? இயேசு.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யவும்.